என்ன பண்றேன்னா இቃடி நாக்கப் போறானே ஜூரா இல்ல अनाடி பைமானே இல்ல மூணு வாட் முஷ்டா குடுச்சதுல மாட்ட முதல்ல ரத்த வர மாதிரி வெச்சிட்டடா இல்லடா ஓடிதொ அந்த மாட்ட ஒழுங்கா எனக்கு தெரியல ஒரு கேர மாட்ட சவாரியா கேட்டேடா இல்லடா இருக்க மாட்டாம ஊர் மேல போய் ஜெயிச்சி எங்கால கட்டி போறா நீ பாத்து தக்கிறாலும் நான் உரிக்கிறேன் இருடா நீ எடிக்க வந்தமா போறேன் வயிற்கு ஏதாவது போட்டு போயிண்டே மாட்டு தொழுவத்தை பார்த்து இருந்துட்டு போட்டுமே நானும் அம்மா, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆறது. அப்பா, நான் போய்ிட்டு வரேன். பார்த்துப்பீங்களா? சரிம்மா. இந்த கையை அமிக்கோ. பாத்து மேல தெரிஞ்சிப் போறேன்.

அம்மா எங்க போயிருக்கா கோயிலுக்கு அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்னேன் அதான் சொன்னேன் கோயிலுக்கு போயிருக்காங்க

ப்பா இவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா அப்பா எந்த கொலங்கோத்திரன்னு கூட பாக்காம உங்க சொந்த மக மகநாட்டை வளர்த்தீங்களே அவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா யாரும் இல்லாதப்பவா பார்த்து கையை பிடிச்ச நான் என்ன செய்வேன் ஒண்ணும் புரியலையே என் உடம்பெல்லாம் அடுங்கிறதே

கமல் <laughs> க <laughs> <laughs> உள்ள விடு என்னப்பா என்ன வேணும் சாப்பிட்டு நாலு நாள் ரொம்ப பசிக்குதுங்க இந்த நாய்க்கு போற பிஸ்கட்டாவது எனக்கு கொடுங்க எந்த வேலைனாலும் செஞ்சுட்டு போறேன் ரொம்ப பசி எடுக்குதுங்க வேலையை பத்தி அப்புறம் கவனிப்போம் முதல்ல நீ சாப்பிடுப்ப ஏன் ஜனகா பையனை பாக்குறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குல்ல ஆமாங்க பையனும் நல்லவனா இருப்பான் போல இருக்கு இங்கேயே இருந்து வேலை வெட்டி செஞ்சுட்டு சாப்பிட்டு போட்டுமே

வெளி எங்கேயும் சுத்தாம வீட்டோட இருந்து பத்திரமா பாத்துக்க பத்துமா சரிங்க ஐயா டே முத்து வீட்டை பாத்துக்கடா ஐயா கூட ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு வந்து ஓகே என்ன பார்த்தா அம்மா மாதிரியா தெரியுது அக்கான்னு சொல்லி கமான் முதிரிழந்த ரொம்ப பயப்படுவா வெடி எங்கே சுத்தாம வீட்டோட பத்திரமா பாத்துக்கமா குட் ஈவினிங் கேப்டன் ரீசன் டு பேஸ் இன்கன்வீனியன்ஸ் வெளிய பெட்டிருக்கான பாடியல நடா சத்தம் அம்மா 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 ரொம்ப மோசங்க எந்த சொல்ற அம்மா யாரோ ஒருத்தர் கூட மாடியில்